SaiThanu Vlogs. இன்றைக்கி வந்து பச்சை பயிறு முருங்கைக்கீரை அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வாங்க, முதல்ல பச்சை பயிரை வந்து அரைச்சிக்கணும். நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. அரைச்சாட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரிசி மாவு ஒரு கப், முருங்கைக்கீரை ஒரு புடி, காரத்துக்கு காரப்பொடி ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் உப்பு காரத்துக்கு ஏற்ப எல்லாமே ச பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. சும்மா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து இது பண்ணுங்கள்.
அப்படியே உருண்டை பிடிச்சி வைங்க.
ஆமாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஆனால் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் அப்படியும் பண்ணலாம், அப்படியே எடுத்து கூட பண்ணலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு இப்படி பண்ணுறோம். வாங்க, கொஞ்சம் இந்த மாதிரி பேப்பர் இதில் எண்ணெய் கவரில் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த உருண்டை ஒன்று எடுத்துகிட்டு நல்லா நல்லா செஞ்சு இந்த மாதிரி தட்டிடுங்க. லைட்டாக ஒரு ஓட்டை அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெய் ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமும் அது மாதிரி நல்லா வெந்து வரும். வெந்து திருப்பி போட்டு திரும்பி நல்லா வேகணும். வெந்த அப்புறம் அப்படியே கலர் ப்ரௌனாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்தோன்னா ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள்,
இந்த கலரில் வந்து வெந்து கோல்டன் ப்ரௌனில் வந்து வரணும்.
பாருங்கள் நல்லா வெந்தாச்சு. அடுத்தது போட்டுப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பயிறு முருங்கைக்கீரை அடை ரெடி. அது தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க.
கமெண்ட்ஸ் கொடுக்க மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.